ஊர். 1 கோடி பேர் இருக்கிற ஊர்.
இருக்கிற ஊர்.
இதுல நீங்க இப்ப பள்ளி கல்வி அடிப்படை கல்வியே இல்லாம பல லட்சம் பேருக்கு இருக்கான். பல லட்சம் பேர் 150 கிலோ பெரிய விஷயமே இல்லை. பல ரஜினி அம்மாக்கள் இங்க இருக்காங்க.
அவங்க ஒரு ஆள் மட்டும் கிடையாது,
பல ரஜினி அம்மாக்கள் இங்க இருக்காங்க. நீங்க கிராமத்துல போனீங்கன்னா பல பேர் ரஜினி அப்பாக்கள் இருக்கிறான். ரஜினி சாராயத்தை குடிச்சிட்டு சாமி ஆடுவான்.
பாக்க.
ஆட்டை வெட்டிட்டு ஆட்டுல இருக்கிற ரத்தத்தை உறிஞ்சு குடிப்பான். இதெல்லாம் சிறப்பு தகுதின்னு நினைக்கிறான்.
எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my YouTube channel. This is Flomi here. கடந்த சில நாட்களாகவே அகோரி கலையரசனுக்கும் ரஜினி அம்மாவுக்கும் ஒரு சின்ன கிளாஷ் போயிட்டு இருந்தது. ரஜினி அம்மா வந்து அகோரி கலையரசனை தப்பா பேசுறதும், அகோரி கலையரசன் வைஃப் வந்து ரஜினி அம்மாவை தப்பா பேசுறதுமான விஷயங்கள் போயிட்டு இருந்தது. இந்த தொல்லையெல்லாம் தாங்க முடியாதுடா சாமி, நான் இமயமலைக்கே போயிடுறேன், நான் காசிக்கே போயிடுறேன் அப்படின்னு சில இன்டர்வியூஸும் அவர் கொடுத்திருந்தாரு. ஆனால் அவர் இப்போ வரைக்கும் போகலை. என்ன காரணம் அப்படின்னா, இன்னும் டிக்கெட் கிடைக்கலையா, ட்ரெயினில் போகிறதுக்கு டிக்கெட் கிடைக்கல, ஃப்ளைட்டில் போகிறதுக்கு அந்த அளவுக்கு வசதி இல்லை. யாராவது ஃப்ரீயாக டிக்கெட் போட்டு கொடுத்துருந்தாங்கன்னா நான் போயிருந்திருப்பேன். ஆனால் நான் சீக்கிரமாக போயிடுவேன். ஒரு 3 மாதம் நான் அங்கே போய் இருந்துட்டு வந்தால் தான் இந்த டென்ஷன், இந்த ஸ்ட்ரெஸ்லாம் கொஞ்சம் குறையும். மக்கள் சொல்லியிருக்காங்க இல்லையா, நீ யாருன்னு ப்ரூவ் பண்ணு ப்ரூவ் பண்ணுன்னு. ஸோ அதை ப்ரூவ் பண்ணணும்னா நான் ஒரு முறை அங்கே போயிட்டு தான் வந்தாகணும் அப்படின்ற மாதிரி அகோரி கலையரசன் சொல்லியிருந்தாரு. ஸோ இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டால், அது என்ன ரஜினி அம்மாள் குறி சொன்னா, ரஜினி அம்மாள் வாக்கு சொன்னா மட்டும் பலிக்குது, அகோரி கலையரசன் சொன்னா பலிக்காதா, அகோரி கலையரசன் சொல்லக்கூடாதா, அகோரி கலையரசன் சொல்லக்கூடாதுன்னு சொல்றதுக்கு ரஜினி அம்மா யாரு, இந்த மாதிரியான கேள்விகள் போயிட்டு தான் இருக்கு. ரஜினி அம்மா வாக்கு சொன்னா பலிக்கும், அகோரி கலையரசன் சொன்னா பலிக்காது அப்படின்னு சொல்ற சில நபர்களுக்காக தான் இந்த வீடியோ. நீங்க இப்பதான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் மட்டும்தான் எனக்கான பெட்டர் அப்ரிசியேஷன். ரஜினி அம்மா மேல சில பேர் பகிரங்கமா சில குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. அதுல மூத்த பத்திரிகையாளராக இருக்கிற தா பாண்டியன் அவர் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அவர் வந்து எப்படிப்பட்ட ஆள்னா, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பயப்படாம ரொம்ப போல்டா இன்டர்வியூ கொடுக்குற ஒரு ஆளு. அவர் ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். ஒரு சாமியாருக்கு எதுக்கு 1000 சவரன்ல நகை, ஒரு சாமியாருக்கு எதுக்கு 4 கார், ஒரு சாமியாருக்கு எதுக்கு ஒரு கல்யாணம் ஆகாத ஒரு சின்ன பையனோட சேர்ந்து வாழ்றாங்க அப்படின்னு ஒரு இன்டர்வியூவில் வந்து தா பாண்டியன் கேட்டிருந்தாரு. அவர் கேட்ட கேள்விகளுக்கு வந்து ரஜினி அம்மா ரொம்ப காட்டமாக, ரொம்ப கோவமாக, நான் அந்த ஆள் மேலே வந்து டிஃபமேஷன் கேஸ் போடுவேன், நான் வந்து அந்த ஆளை விடவே மாட்டேன், அந்த ஆளால் நான் அளவுக்கு அதிகமான மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கேன், அந்த ஆள் மாதிரி ஒரு ஒரு இன்டர்வியூக்கும் 5000 10,000 வாங்கிக்கிட்டா நான் இன்டர்வியூ கொடுக்குறேன், என்னை தேடி வராங்க, நான் சொல்கிற வாக்கு பலிக்குது, ஸோ எனக்கு நண்பர்கள் வந்து சில நன்கொடைகள் செய்கிறாங்க, இதில் இவனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு ரஜினியம்மா தன்னோட கோவத்தை வெளிப்படுத்தியிருந்தாங்க. அதுக்கு பாண்டியன் அவங்களும் சில விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. தங்க பொட்டுல இருந்து தங்கத்துல செருப்பு வரைக்கும் வச்சிருக்காங்களாம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து வெளிநாடுகளில் நடந்தால் அடிச்சே விரட்டிடுவாங்க. ஏன்னா வெளிநாடுகளில் வந்து இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. நம்ம நாட்டில் மட்டும்தான் மூட நம்பிக்கைகளுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்குற சில மனிதர்கள் இருக்காங்க அப்படின்ற மாதிரி தா பாண்டியன் சொல்லியிருந்தார். அது கூடவே சேர்த்து பபிதா ரோஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு டிரான்ஸ் விமன் தான். ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி அவங்களும் சில பிரச்சனைகளில் மாட்டியிருந்தாங்க, மீடியாவிலேருந்து ஒதுங்கி இருந்தாங்க. அவங்க வந்து ஒரு இன்டர்வியூவில் என்ன கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா, ஒரு அகோரிக்கான ஸ்ட்ரக்சர் இப்படி தான் இருக்கணும், ஒரு அகோரி இப்படி தான் இருக்கணுன்ற அந்த கட்டமைப்பை ரஜினி அம்மா தான் உருவாக்குவாங்களா? கலையரசன் வந்து அகோரி இல்லைன்னு சொல்கிறதுக்கான தகுதி வந்து ரஜினி அம்மாவுக்கு இருக்கா? ஃபஸ்ட்டு ரஜினி அம்மா போட்டிருக்க பொருள் எல்லாமே வந்து தங்கமாக செக் பண்ணி பார்த்தீங்களா அப்படின்னு ஒரு திருநங்கையே ஒரு திருநங்கைக்கு எதிராக சில விஷயங்களை வந்து பேசியிருந்தாங்க. நீங்களே அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஃபைனலாக இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு தான் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு தொழில் போட்டியின் காரணமாக நடக்குது அப்படிலாம் சொன்னாலும் கூட அகோரி கலையரசன் ஒரு பொய்யின்னா ரஜினி அம்மாவும் பொய் தான், ரஜினி அம்மா ஒரு பொய் அப்படின்னா அகோரி கலையரசனும் ஒரு பொய் தான் அப்படின்ற ஒரு கருத்தை தான் வந்து எல்லாருமே முன்வைக்கிறாங்க. ரஜினி அம்மாவும் காளி தேவியை தான் வணங்குறாங்க, அகோரி கலையரசனும் காளி தேவியை தான் வணங்குறாங்க. அவங்களுக்கு வந்து காளி அம்மா வந்து வேறு மாதிரி காட்சி கொடுத்துருக்கலாம், அகோரி கலையரசனுக்கு வந்து காளி அம்மையார் வந்து வேறு மாதிரி காட்சி கொடுத்துருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் அவங்கள குறை சொல்ல இவங்களுக்கும், இவங்கள குறை சொல்ல அவங்களுக்கும் தகுதியே கிடையாது. அதாவது ரஜினி அம்மாவுக்கு அகோரி கலையரசனை பற்றி குறை சொல்கிறதுக்கு தகுதியே கிடையாது. அப்படி அவங்களுக்கு தகுதி இருக்குன்னா அவங்க மக்களை ஏமாத்துறாங்களே, அவங்க மக்களை ஏமாத்தலை, நான் மக்களை ஏமாத்தலை, அகோரி மட்டும்தான் ஏமாத்துறான் அப்படின்னு சொன்னால் இந்த ஸ்க்ரீன்ஷாட் பாருங்கள், ஒரு மெசேஜ் ஒன்று வந்திருக்கு பாருங்கள். ஒருத்தவர் வந்து ஒரு முறை வந்து நம்ம ரஜினி அம்மாவை பார்க்கறதுக்காக போயிருக்காங்க. உள்ளே போகிறதுக்கே வந்து 75,000 வந்து ஃபீஸாக கேட்டிருக்காங்க. ஸோ அவங்கள பார்க்கறதுக்கு பதிலாக நம்ம அங்காளம்மாவை வழிபட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிட்டாராம். அது போல தான் அகோரி கலையரசனை பார்க்கறதுக்கும் 20,000 15,000 அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதாவது ரஜினி அம்மா சொல்கிற வாக்குலாம் உண்மை, அகோரி கலையரசன் சொல்கிற வாக்குக்குரியெல்லாம் பொய் அப்படின்னு சொல்கிறதுக்கு இங்கே யாருக்குமே தகுதி கிடையாது அப்படின்ற விஷயத்தை தான் நிறைய நல்ல வளர்ந்த மூத்த பத்திரிகையாளர்கள், திருநங்கை கம்யூனிட்டியில் இருக்கிற சில நபர்களும் சொல்லிட்டு இருக்காங்க. முக்கியமாக பபிதா ரோஸ் அப்படின்றவங்க வந்து அகோரியை பற்றி, அகோரி கலையரசனை பற்றி தப்பாக பேசுறதுக்கான தகுதி மலைக்காவுக்கும் கிடையாது, ரஜினி அம்மாவுக்கும் கிடையாது அப்படின்ற மாதிரியான விஷயங்களை பற்றி தான் சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you and subscribe my channel. மயான கொள்ளைக்கு மட்டும் ரஜினி அம்மா லட்சக்கணக்கில் செலவு பண்ணுவாங்களாம். எல்லா நியூஸ் சேனல்ஸுமே அவங்க ஆடுற அந்த வீடியோஸ் போட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, காளி அவதாரம் எடுத்திருக்காங்க, காளியாகவே மாறிட்டாங்க, அவங்க ஆடுறதை பார்க்கும் பொழுது காளியே இறங்கி வந்த மாதிரி இருக்குது அப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம அகோரி கலையரசனை மட்டும் அதே மீடியா பீப்புள் ஏன் இவ்வளோ கேவலமாக வச்சு செய்கிறாங்க அப்படின்னு தெரியலை.